ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவரே தப்பாக உணர்ந்துட்டு எனக்கு அல்வாலாம் வாங்கிட்டு வந்து அவரே பேசினாருன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சீதா வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு 10 முழம் பூ எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு மீனாவும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி கேஷியர் அண்ணா சொன்னார், உங்கள் ஃபேமிலி பூ கட்டுற ஃபேமிலி தானே மேம், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு பூலாம் தேவைப்படும், அது உங்கள் வீட்டிலேருந்து யாரையாவது எடுத்துகிட்டு வர சொல்லுன்னு சொன்னாங்க, அதுக்காக உன் நேமை தான் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு ரோகிணி வராங்க டாக்டரை பார்க்கறதுக்காக. சீதா வந்து சொல்கிறாங்க, ரோகிணி இங்கே வந்திருக்காங்க, ஏதாவது நல்ல விஷயமான்னு சொல்லிட்டு. போன தடவை இப்படி தான் நான் வீட்டில் போய் சொன்னேன், தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, பவுண்டரி கிராஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்றாங்க. சீதா வந்து ரிசப்ஷனிஸ்டில் விசாரிக்கிறாங்க. அவங்க செகண்ட் ப்ரெக்னன்சிக்காக டாக்டரை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சீதா வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா வந்து ஷாக் ஆகிறாங்க, ஃபர்ஸ்ட் குழந்தை அவங்களுக்கு இல்லை, அப்புறம் எப்படி செகண்ட் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. மீனா வந்து வீட்டுக்கு வராங்க. முத்து வந்து சொல்கிறாரு, ஒருத்தவங்களுக்கு ப்ரெக்னன்சிக்காக எமர்ஜென்சியாக போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா வந்து ஃபர்ஸ்ட்டாக செகண்டான்னு சொல்லி கேட்குறாங்க. செகண்ட் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இல்லாமல் செகண்ட் வருமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மீனா லூசுத்தனமாக கேள்வி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாரு. விஜயா வந்து டீ போட சொல்லியிருப்பாங்க. மீனா வந்து டிவி போடுறாங்க. உன்னை டீ போட சொன்னால் டிவியை போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாங்க. அந்த பிளேஸ்க்கு மனோஜோ ரோகிணியோ வராங்க. ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக. விஜயா வந்து நினைக்கிறாங்க ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மனோஜோ ரோகிணியும் சொல்கிறாங்க, இன்னைக்கு சேல்ஸ் நல்லா நடந்துச்சு ஆண்டி, 15 டிவி நாங்கள் விற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.